நான் உன்கிட்ட ஒன்னு கேக்கட்டுமா?
என்ன?
ஆம், இல்ல சும்மா தான் கேக்குறேன், நீ சீரியஸாலாம் எடுத்துக்க கூடாது.
பில்டப்லாம் விடு, விஷயத்த சொல்லு.
அம், இப்போ நான் உன்கிட்ட ஒரு பொய் சொல்லிட்டேன்னு வச்சுக்கோ.
சரி.
ஒரு நாள் நான் சொன்னது பொய்ன்னு தெரிய வருது.
ம்.
அப்போ நீ என்ன பண்ணுவ?
இல்ல, இப்ப திடீர்னு ஏன் இந்த கேள்வி?
இல்ல சும்மா கேட்கணும்னு தோணுச்சு, அதான் கேட்டேன்.
சும்மா எப்படி இப்படி ஒரு கேள்வி கேட்கணும்னு தோணும்?
இங்க பாரு, உன்னை குறுக்கு கேள்வி கேட்க சொல்லல, நான் கேட்டதுக்கு பதில் சொல்லு. அ, இப்போ நான் ஏதாவது உங்ககிட்ட பொய் சொல்றேன், இல்லனா ஏதோ ஒரு உண்மைய மறைக்கிறேன். அது உனக்கு தெரிய வரும்போது நீ என்ன பண்ணுவ?
ஒன்றும் பண்ண மாட்டேன்.
ஆ? எதுவும் பண்ண மாட்டியா?
எதுவும் பண்ண மாட்டேன்.
இவ நம்மகிட்டயே பொய் சொல்லிட்டாளேன்னு உனக்கு வருத்தமா இருக்காதா?
எதுக்கு இருக்கணும்? இப்போ நமக்கு யாராவது க்ளோஸா இருக்காங்கன்னு வச்சுக்கோயேன், அவங்க நம்ம கிட்ட போய் சொன்னா நமக்கு வலிக்கும், வருத்தமா இருக்கும். ஆனா நம்ம தான் அப்படி இல்லையே. நம்ம ரெண்டு பேருக்கு நடுவில் தான் எதுவுமே இல்லையே.